போலாமா?
One second.
என்ன இதெல்லாம்?
எஜமான்.
ஆ, நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
தமிழகத்தில் எலெக்ஷன் குறித்து கூட்டணி குறித்தும் பரபரப்பாக பேசப்படுற சூழ்நிலையில் இந்த பாமக உள்ள ராமதாஸ், அப்புறம் அன்புமணி, வைகோ, துரை வைகோ இவங்களுடைய வாரிசுகளுடைய பிரச்சனை, கட்சி பிரச்சனை எப்படி சார்?
ஓ, அந்த மேட்ரா வந்தீங்களா? சொல்லவே இல்ல.
நீங்களே சொல்றீங்க அது ஒரு கட்சி பிரச்சனைன்ட்டு. அதனால நாட்டுக்கு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்கா?
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
அதனால வெயில் அதிகமாக இருக்குது, அதனால மின்தடை அடிக்கடி ஏற்படுது, அதனால அரிசி பருப்பு விலை ஏறுது, தண்ணீர் தட்டுப்பாடு அதனால தான் வருது அப்படின்னு. அது ஒரு கட்சி பிரச்சனை. எந்த கட்சியில் பிரச்சனை இல்லை.
நீ அறிவாளிடா.
ஆமா, என்ன புத்திசாலின்னு சொன்ன பத்தியா? இந்த ஒரு வார்த்தை தான் அண்ணன் இங்க நிக்கிறேன்.
எந்த கட்சியில் பிரச்சனை இல்லை சொல்லு. அதனால நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது. அது ஏதோ காவிரி நதிநீர் உரிமை மாதிரி பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை இல்லை. அது நான் பிரச்சனை, அதை அவங்க பேசி அழகாக சரி பண்ணுவாங்க. அதை போய் எடுத்துக்கிட்டு நம்ம பேசிட்டு இருக்கிறது பண்பாடற்ற செயல்.
நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
கட்சி தலைவர் வந்து எங்களுடைய தொலைபேசி உரையாடல் எல்லாம் திமுக அரசால் ஒட்டு கேட்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கட்சி மற்ற கட்சியை சார்ந்தவர்களுடைய ஒட்டு கேட்கறது நியாயமா இல்லை அப்படி சாத்தியம்?
உனக்கு இருந்தாலும் வெளித்தர ரொம்ப ஜாஸ்திப்பா.
என்னுடைய மதிப்பிற்குரிய மாமா பாரதிய ஜனதா கட்சி மாமா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அவர்கள் இன்னைக்கு தான் அதை பார்க்குறாங்க. ஒரு
மிஸ்டர் டீச்சர், என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
என்னது இருபது வருஷமா கேட்குறாங்க. அது உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், இந்திய அளவில் ஐம்பது பேர் ஐம்பது தலைவர்களில் ஒருவராக நான் இருந்த ஓட்டு கேட்கப்படுறதுல.
சார் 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 இருங்க, நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
ஐயோ ஐயோ,
தமிழ்நாட்டில் என்னோடதெல்லாம் மிக ரொம்ப நாளாக கேக் கேட்கப்படுது.
ஐயோ, இத சொல்லியே என்னை ஏமாத்துறான்.
அதில் இப்போ தானே வந்திருக்காங்க அவங்க. அவங்க இதை நல்லா நல்லா என் தம்பி அண்ணன் நீங்கள் பேசுகிறத பதிவு பண்ணிட்டு போயிட்டேன். உன்னோட எங்கடா பேசுகிற, பதிவு பண்ணுற அதிகாரியோட தான்டா பேசுகிறதெல்லாம் நான் சொன்னது இருக்கு. அது பதிவு பண்ணுவாங்க. ஆனால் அது ஒரு ஒரு அநாகரியமானதான். இந்த நாட்டில் தனி மனித சுதந்திரம் என்ற ஒன்று இல்லை.
ஆமா, இவர் அயல் நாட்டு லீடரு, இவரை குண்டு வச்சு கொல்றாங்க. ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பிளேடு பத்தாது, செய்யறது செஞ்சு போட்டு எப்படி சமாளிக்கிறான் பாரு.
சார், அமித்ஷா வந்து போன பிறகு கூட்டணி ஆட்சியா இல்ல கூட்டணி கட்சிகளோட ஆட்சியா அப்படின்றதுல ரெண்டு பேருக்குமே மாறி மாறி கருத்துக்கள்.
எங்களுக்கு வேண்டியது கூட்டாட்சி, கூட்டணி ஆட்சி அதெல்லாம் இல்லை. எங்களுக்கு வேண்டியது நல்லாட்சி.
பல்லல கல்ற ராஸ்கல், நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீ கேட்கறியா?
மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி, நாட்டுக்கும் மக்களுக்கும் வேண்டிய விரும்பிய ஆட்சி.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
இப்ப நீங்க அது என்ன சொல்றீங்க? நீங்க
நான் சொல்றது நல்ல ஆட்சி.
பாஜக உங்களை கூப்பிடுறாங்க.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
மீறி செயல்படுவதா பாஜக எம்பி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. ஏற்கனவே துணை குடியரசுத் தலைவரும் உச்சநீதிமன்றம் மேல விமர்சனம் வச்சிருந்தாரு. எப்படி பாருங்க?
தங்களுக்கு எதிராக ஒரு கருத்து வரும்போது அது எதிராக செயல்படுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
எங்களுக்கான உரிமை பறிக்கப்படும் போது அந்த அந்த ஆவேசத்தின் குரலை நான் எழுப்பினேன், நீங்கள் கேட்கல. காவிரி நதிநீர்னா அதை பாராளுமன்றத்தில் பேசி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அப்படி தீர்வு வந்திருக்கா? நீதிமன்றம் தான் போகிறோம். நீட் எழுதணுமா வேணாமா? நீதிமன்றம் தான் போகிறோம். கச்சத்தீவு மீட்கணுமா வேணாமா? நீதிமன்றம் தான் போகிறோம். பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்படுதா? அது குறித்து ஏதாவது முடிவு எடுக்கப்படுதா?
படிக்காது காட்டாம் புத்தி காமிச்சிட்டியா? அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறேன். படிக்கிறேன்.
சரி, இப்போ சிஏஏ என்ஆர்சி எல்லாம் நீங்களாக தான் என்ன பண்ணீங்க? ஏதாவது ஒன்று நாங்கள் எதிர்த்தா நீதிமன்றத்துக்கு போன்றீங்க. சரி, நீதிமன்றம் வந்து அது சொல்லிருச்சு, ஆமாம் நீங்கள் எழுதணும் அப்படின்னீங்கன்னா, நீட் எழுதணும்னா ஆமாம் அதை கேட்கணுன்றீங்க. ஏன்னா நீதியை மதிக்கணும், சட்டத்தை மதிக்கணும். மீறினா சட்டத்தை மீறிட்டார், நீதிமன்றம் அவமதிப்புன்னு கொண்டு வரீங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இந்த நாட்டில் எது ஒன்றுமே நீதிமன்ற வள நீதிமன்றம் மூலமாக தான் சொல்லப்படுது, நிறைவேற்றப்படுது. அதுக்கு எத்தனை வேணாலும் உதாரணம் சொல்லலாம் உங்களுக்கு. இப்போ அந்த வக்பு வாரியத்தை நீங்கள் சட்டத்தை திருத்த சட்டத்தை கொண்டு வரும்போது அது அந்த கேள்வியை நான் தான் முதல்ல முன் வச்சேன். இங்கே இஸ்லாமியர் அறக்கட்டளை இந்துக்கள் நிர்வாகத்துக்குள்ளே வரலாம்னா, இப்போ இந்து அறக்கட்டளை இருக்குது, இப்போ தேவஸ்தானத்துக்கு தனி போர்டு, தனி நிர்வாகம் இருக்குது திருப்பதிக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இந்து அறநிலைத்துறைன்னு ஒன்று இருக்குது. அந்த அறநிலையத்துறை ரெண்டு கிறிஸ்தவர் ரெண்டு இஸ்லாமியரை நீங்கள் நிர்வாகத்தில் போட்டால் அப்படி?
என்ன நினைச்சு நிக்கிறீங்க? நானும் பார்த்து நிக்கிறேன், ஒவ்வொரு தபா வந்து என்ன கலாச்சி நிக்கிறீங்க?
எனக்கு சந்தேகம் இருக்குது. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் இருக்குது ஒவ்வொரு கோயில்களுக்கும். அதில் நிறைய நிலங்கள் கையாடப்பட்டிருக்கிறதா ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறதா நான் சொல்கிறேன். ஏன்னா சான்றோட வேணால் எடுத்து வேணாலும் வெளியிடுறேன்.
என்ன அந்த பக்கமா சுத்துற?
நீ அறிவாளின்னு சொல்றேன்டா லூசு.
Very good.
எவ்வளவு வருமானம் வருது? திருத்தணியில் எவ்வளவு, திருச்செந்தூரில் எவ்வளவு, பழனியில் எவ்வளவு, ஒவ்வொரு கோயில்லையும் எவ்வளவு வருவாய் வருது?
நான் என்ன சொல்ல வரேன்னா, பேச்சு கொஞ்சம் குறைச்சிட்டீங்கன்னா, நோ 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 பேச்சையை நிறுத்திட்டீங்கன்னா பெரிய டைரக்டர் ஆவீங்க. வாழ்த்துக்கள்.
அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணீங்க? கோயிலுக்கு திருப்பி செஞ்ச காரியங்கள் என்ன, செயல்கள் என்ன, ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம்.
சரி சரி போடா, மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு போ.
ஒன்றும் இல்லை. யார் கேட்பா, யார் கணக்கு கேட்பா?
அங்கே ஒரு இஸ்லாமியர் கிறிஸ்தவர் ரெண்டு நிர்வாகிகளை போடுங்களேன் பார்ப்போம்.
ஏய் வாய மூடுறா. Shut up your mouth. I am crores கணக்குல டீல் பண்ணிட்டு இருக்கேன். Get out man.
கஷ்டமா இருக்குல்ல? கட்டளை அறக்கட்டளைக்கு பேரே இஸ்லாமியர் அறக்கட்டளை. வக்பு அப்படிங்கிறது அரபு சொல். இஸ்லாமியர் மக்களுக்காக இஸ்லாமிய கொடையாளர்கள் அல்லாவின் பெயர் திருப்பெயரால் கொடுத்த ஒரு கொடை.
கரெக்டா சொல்றானே.
அதில் போய் இந்து ரெண்டு பேரை போடு, அந்த மார்க்கம் சாராத ரெண்டு பேரை போடு அப்படின்னா அது சேட்டை. அதை தான் அந்த நீதிபதிகள் கேட்குறாங்க. அதை நான் இங்கே கேட்டேன் ஆர்ப்பாட்டத்தில்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
அதை ரெண்டு நாள் கழித்து அது யாருக்குமே தோணுது, அதை அவங்களுக்கு தோணி கேட்குறாங்க. அதை அது உங்களுக்கு எதிராக வந்துருச்சுன்னு ஐயோ நீதிமன்றம். நீங்கள் அப்போ அப்போ நீட்டை நீட்டு எங்களுக்கு வேணாம் விளக்கலிங்கன்னு நாங்கள் போகும்போது எழுதுன்னு சொல்லும்போது நாங்கள் என்ன பண்ணுறது?
என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா?
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
காவிரி நதிநீர் உரிமையில் எங்களுக்கு கொடுக்க சொல்லிச்சு நீதிமன்றம், கொடுக்க முடியாதுன்னு கர்நாடகா சொல்லுது. அதுலையாவது பாராளுமன்றம் தலையிட்டுச்சா?
உனக்கு என்ன வேணு கீழே உட்காந்துட்டு கலாணி பொழப்புறா கரெக்ட் பண்ணிக்கிட்டு சொகுச்சா சொல்லிக்கிற. எங்க பொழப்பு ரொம்ப டேஞ்சர் பொழப்பியா?
நான் கேட்டேன் பாராளுமன்றம் சட்டமன்றம் அப்போ பல்லாங்குழி ஆடுறதுக்கான்னு கூட கேட்டேன். எல்லாமே நீதிமன்றத்தின் மூலமாக தான் நிர்வாகம் நடக்கும்னா அப்புறம் எதுக்கு பாராளுமன்றம் சட்டமன்றம்? அதுக்கு லட்சம் கோடி செலவழித்து தேர்தல்.
நீங்க இங்கே இல்ல, நீங்க எங்கேயோ இருக்க வேண்டியவர்.
உனக்கு புரியுது, ஏன் ரெண்டு பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குதே?
நான் நான் சொல் நான் நான் சொல்றது நல்ல ஆட்சி. இது ரொம்ப ஒரு கேள்வியை ஒரு பரீட்சையில் ஒரு தேர்வில் கேட்டு விட்டுறணும், அதுக்கு பதில் எழுதியாச்சுன்னா. ஒவ்வொரு தேர்வுலையும் கேட்டுட்டு இருந்தால் அது எரிச்சல் ஆயிடுது. என்ன இப்போ நான் இதை பலமுறை அந்த கருத்தை வலியுறுத்தி பேசினேன். இந்த நாட்டை ஆள்வது நாடாளுமன்றமும் சட்டமன்றமா அல்லது நீதிமன்றமான்னு கேட்டிருக்கேன்.
சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா? நீ இங்க வந்து அறிவு கட்டணமா பேசிக்கிட்டு இருக்க நீ.
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு பிரஸ் மீட்ல நம்ம அண்ணன் சீமான் போகிற போக்குல நிறைய பொய்களை அள்ளி விட்டு போயிருக்காரு.
யார் இவன் கூட்டத்தை பொழந்துகிட்டு வர்றான்? ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
அதுல இந்த வீடியோல ஒரு பொய்ய மட்டும் எடுத்து பார்ப்போம்.
அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு ஒரு சவால் விடுகிறேன்.
மாமா, நம்ம நிக்கிறது லோக்கல் எலெக்ஷன், இதுல எதுக்கு அமெரிக்கா வேலை வச்சிருக்கீங்க?
பேபி அம்மா, நீ அரசியலுக்கு புதுசு. அரசியலுக்கு வந்துட்டாலே அமெரிக்கா, சீனா, பாகிஸ்தான் திட்டணும். ஜனங்க அப்பதான் நம்மள அறிவாளி நம்புவாங்க.
ஒரு ஒரு பொய்க்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க?
ஏன் சீமான பத்தியே பேசுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க. தன்னோட வார்த்தை ஜாலங்களால கதை சொல்ற திறனை வச்சு ஒருத்தன் தொடர்ச்சியா அவதூறு பரப்பிட்டு அதையும் விவரம் தெரியாதவங்களை நம்ப வச்சு சங்கி வேலைகளை பண்ணும்போது உண்மை என்னன்னு சொல்ல வேண்டியது நம்ம கடமையா ஆகிறது.
குசும்ப பத்தி அவனுக்கு இவன் நம்மள டைம் பாஸுக்குன்னே வச்சிருக்கானோ.
இனி கொஞ்சம் அதிகமா இவர் போகிற போக்குல சொல்ற பொய்களையும், இவர் இதுவரைக்கும் தமிழ் மக்களையும் தமிழ் மண்ணையும் எப்படியெல்லாம் ஏமாத்திட்டு இருக்காரு, எப்படியெல்லாம் ஏச்சு பொழைச்சிட்டு இருக்காரு அப்படிங்கறதையும் தொடர்ச்சியா பேசலாம்னு இருக்கேன்.
அடடடடடடா, இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
முதல்ல இந்த வீடியோவை பாருங்க நண்பர்களே.
இப்போ இப்போ நான் ஒரு நீட்டுக்கு எதிராகவே ஒன்று கொண்டு வரேன்னு வச்சுக்கிறீங்களேன், நீ நீதிமன்றத்துக்கு போய்க்க அப்படின்னா அது நீதிமன்றம் யார்? நீதிபதியை நியமிக்கிறது யாரு? ஆட்சியாளர்கள், ஆட்சியாளர்கள், ஆட்சியாளர்கள்.
What nonsense are you talking about?
அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுங்க பேசிரும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுங்க பேசிரும். பேசணும்னா நாங்க எதிர்த்து போறோம்னா சட்டத்தை மதிக்க மாட்டேற, நீதிமன்றத்தை அவமதிக்கிற, சட்டத்தை மீறி போராடுற அப்படின்னு வந்துடும்.
என்ன டபுள் டக்க நாராயணா, பலே ஆலியா நீ.
அப்புறம் சட்ட மீறல், தேச துரோகம், இதெல்லாம் அதுல வந்துடும்.
இப்படியே பேசிட்டு மாமா, அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியதுதான்.
தானா கலைஞ்சிரும் அண்ணியாரே.
எது?
தலைவன் போற போக்குல என்ன சொல்றான் அப்படின்னா, நீதிபதிகளை ஆட்சியாளர்கள் தான் நியமிக்கிறாங்க அப்படிங்கிறான்.
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா, பெரிய பல்லழக.
இது மூலமா என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, ஆட்சியாளர்கள் சொல்றதான் நீதிபதிகள் கேட்பாங்க. அதாவது நீதிமன்றத்துல நீதி கிடைக்காது, ஆட்சியாளர்கள் சொல்றபடிதான் நீதிபதிகள் செயல்படுவாங்க, அவங்களுக்குன்னு சுய முடிவெடுக்கிற அதிகாரம் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றான். இந்த வார்த்தை சொன்னதுக்கே என் மேல வழக்கு தொடுக்கலாம்.
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
உம்மா நில்றா.
ஆட்சியாளர்கள் சொல்றதைத்தான் நீதிபதிகள் தீர்ப்பா சொல்லுவாங்க. நீதிமன்றமும் நீதிபதிகளும் ஆட்சியாளர்களோட கைகூலிகள் அப்படின்னு நம்ம அண்ணன் சொல்றான். இத தற்கூரிகள் பார்த்தானுங்கன்னா உண்மைன்னு அப்படியே நம்பிடுவானுங்க.
அவ சொல்றது நியாயம் தானே?
ஆனா உண்மை என்னன்னு கொஞ்சம் அலசி பாத்துருவோமா? இது நம்ம தலைவன் அடிக்கடி பண்ற விஷயம்தான். பேசி பேசி பொய்களை சொல்லி பாத்துட்டு இருக்கிறவங்களை குழப்பி விட்டுருவான். அறிவு சுய புத்தி இருக்கிறவங்க அத அதுல இருக்கிற உண்மை என்னன்னு யோசிச்சு படிச்சு புரிஞ்சு தெரிஞ்சுப்பாங்க. ஆனா விசிலடிச்சாங்க குஞ்சுகள் அதை பார்த்துக்கிட்டு அப்படியே நம்பிடுவானுங்க.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
சரிங்க, உண்மை என்னன்னு தெளிவா பார்ப்போம். இது உங்களுக்கு புரியணும். ஏன்னா நம்ம நீதித்துறை எப்படியெல்லாம் வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல. முதல்ல அரசியல்வாதிகளோ ஆட்சியாளர்களோ நீதிபதிகளை நேரடியா நியமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அது முடியாது.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
எப்படின்னு எளிமையா வளர்க்குறேன். வீடியோ முழுசுமா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. வந்துட்டாயா வந்துட்டாயா.
கிரிமினல்ஸ் மிருகமா மாறி தப்பு பண்ணும் போது ஆண்டவன் பார்த்துப்பான்னு விட்டு போற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை.
முதல்ல இந்தியாவோட உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை யார் நியமிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஐயோ ஐயோ,
குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த நியமனம் எப்படி நடக்குது அப்படின்னா, இதுக்காக உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியும் மூத்த நீதிபதிகளும் சேர்ந்த ஒரு குழு இருக்கும். இதை வந்து கொலீஜியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் தகுதியான ஆட்களை தேர்ந்தெடுத்து குடியரசுத் தலைவர்கிட்ட பரிந்துரை பண்ணுவாங்க. அவங்க யார் யார பரிந்துரை பண்றாங்களோ அந்த லிஸ்ட் தான் குடியரசுத் தலைவர்கிட்ட போகும்.
ஆஹா, வளைய விரிக்கிறா வம்பளுக்கிறானே.
குடியரசுத் தலைவரோ ஆட்சியாளர்களோ கொடுக்கிற லிஸ்ட் கொலிஜியத்துக்கு போகாது. அப்படி கொலிஜியம் செலக்ட் பண்ற ஆட்களை அரசு ஆய்வு பண்ணலாம். ஆனா இறுதியா கொலிஜியம் சொல்றதுதான் உறுதியாகும். ஏன்னா இவங்களை செலக்ட் பண்ற முழு அதிகார பலமும் அந்த கொலிஜியத்துக்கு தான் உண்டு. இதுல மத்திய அரசோ மாநில அரசோ நேரடியா முடிவே எடுக்க முடியாது.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
அடுத்து நம்ம தமிழ்நாட்டோட சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகளை எப்படி நியமிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களையும் குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி உயர் நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியும் மூத்த நீதிபதிகளும் சேர்ந்து ஒரு பரிந்துரை தயார் பண்ணுவாங்க.
Oh, really?
இது உச்ச நீதிமன்ற கொலீஜியத்துக்கு போகும். அவங்க ஓகேன்னு சொன்ன பிறகுதான் குடியரசுத் தலைவருக்கு இந்த லிஸ்ட் அனுப்புவாங்க. இதுல தமிழ்நாடு முதல்வரோ ஆளுநரோ கருத்து சொல்லலாம். ஆனா முடிவெடுக்கிறது நீதிபதிகளோட அந்த கொலீஜியம் தான். அரசியல்வாதிகள் நேரடியா ஆளை போட்டு விடுற மாதிரி எல்லாம் போட்டு விட முடியாது.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
இது என்ன அரிசி வியாபாரமா? எப்பா ஒரு கால் கிலோ பச்சரிசி போடு, பொன்னி அரிசி போடு, ரெண்டு கிலோ ஜவ்வரிசி போடு அப்படின்னு சொல்றதுக்கு
உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார். எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
அப்புறம் நம்ம ஊரு மாவட்ட நீதிமன்ற நீதிபதிகளை பத்தி பார்ப்போம். இவங்களை யார் தெரியுமா நியமிக்கிறது? ஆளுநர். என்ன ஆளுநரா அப்படின்னு ஷாக்காயிடாதீங்க. ஆளுநர் தான் நியமிக்கிறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி உயர் நீதிமன்றத்தோட மேற்பார்வையில டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடக்கும். இந்த தேர்வுல தகுதி பெறவங்க தான் நீதிபதி ஆகுறாங்க.
ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான் சொல்லு. இங்க நடந்த சோதனையை தயவு செய்து நம்ம காலேஜ் பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க சார். என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும். ட்ரை பண்றேன். எனக்கு வேணும்டா.
இதுலயும் நீதித்துறை தான் முக்கியமான பங்கும் வகிக்குது. சீமான் சொல்ற மாதிரி ஆட்சியாளர்கள் நினைச்சாலோ அரசியல்வாதிகள் நினைச்சாலோ நீதிபதிகளை நியமிக்க முடியாது.
So sweet.
ஆமா.
மறைமுகமா எங்கேயாவது சில அரசியல்வாதிகளுக்கு நீதிபதிகள் கூட பழக்கம் இருக்கலாம். அதுக்காக அரசியல்வாதிகள் சொல்றதுதான் நீதிபதிகள் கேட்பாங்க அப்படிங்கிறது முட்டாள்தனமான ஒரு வாதம்.
அவன் சொல்றதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு நெஞ்செல்லாம் படக்கு படக்கு நடிச்சுக்குது.
இப்போ இருக்கிற கொலீஜியம் முறையில நீதித்துறை தான் முழு வல்லமையோட விளங்குது, ஸ்ட்ராங்கா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட அரசுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு என்ஜேஏசி அப்படின்னு ஒரு முயற்சி நடந்துச்சு.
உன் ரெண்டு கையையும் விரிச்சு புடிச்சுக்கிட்டு எட்டி ஒத்தச்சேன்னு வெய்யு, முண்டம் துண்டாயிடும்.
ஆனா உச்ச நீதிமன்றம் அதை தூக்கி குப்பையில போட்டாங்க. அது மூலமா நீதித்துறைக்கு ஆட்சியாளர்களை விட அதிக பவர் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இது மாதிரி நைட்டு தண்ணியா போட்டுட்டு காலையில பிரஸ் மீட் கொடுக்கறவங்க பேச்சுக்களை தயவு செய்து நம்பாதீங்க நண்பர்களே. seeman மாதிரியான ஆளுங்க உணர்ச்சியை தூண்டி பொய்யான வதந்திகளை பரப்பி முழு நேர நாக்பூர் கொத்தடிமையா வேலை செய்யறானுங்க.
ஒரு ஊருக்காரன் நான் இப்படி எக்கச்சக்கமா மாட்டிட்டு நல்லா வாப்பா இருக்கு. காப்பாப்பா.
இதை நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.
ஏண்டா அவனே ஒரு புறம்போக்கு, அவனுக்கு நீ அல்ல கையி. ம், விளக்கும்டா. இந்த ஊரு உருப்பிட்ட மாதிரிதான்.
நம்மளை ஈஸியா குழப்பி விட்டுட்டு போயிருவானுங்க. நம்ம நீதித்துறை எப்படி வேலை செய்யுது அப்படிங்கறத அந்த வீடியோல பார்த்தோம். ஆட்சியாளர்கள் நீதிபதிகளை நியமிக்கிறது இல்ல, முழு அதிகாரமும் நம்ம நீதிபதிகளோட கையில தான் இருக்கு. இந்த உண்மையை புரிஞ்சுக்கங்க. இவனை மாதிரி ஆளுங்க காசுக்கு என்ன வேணாலும் பேசுவானுங்க. யாரு என்ன சொன்னாலும் உணர்ச்சி வசப்படாம உண்மையை ஆராய்ஞ்சு பாருங்க. சரியா நண்பர்களே, இதை உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. உண்மை பரவட்டும். தொடர்ந்து இவனோட அயோக்கியத்தனங்களை தோல் உரிப்போம்.
கேக்குறதுக்கு நடுவில் நம்ம என்ன சாமியா?
அக்கிரமத்தை பார்த்து குதிச்சு எழுற அத்தனை பேரும் சாமி தான்டா. இதுக்காக தனியா வருமா?
மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.